Hi hello kutty story viewers, நாங்கள் குட்டி ஸ்டோரி பரணி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வீட்டு ரம்ஜான் பிரியாணி கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வைக்கிற சைடிஷ் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இங்கே பக்கெட் பிரியாணி கிடைக்குது. ஸோ என்னங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க உள்ளே போகலாம்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஸோ வியூவர்ஸ், நாம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் பழைய பஸ் ஸ்டாண்டில் நம்ம வீட்டு பாய் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிரியாணி. பிரியாணியில் அப்படி என்னதான் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அதோட சைடிஷ் தான் ஸ்பெஷல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சங்கில எங்கேயுமே வந்து பிரெட் அல்வா வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இங்கே தான் வந்து பிரெட் அல்வா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சைடிஷாகவும் கொடுக்குறாங்க, அது இல்லாமல் நமக்கு செப்பரேட்டாகவும் வேணும் அப்படின்னாலும் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி வாங்க. ஆனால் இது என்ன பாக்ஸ், இது என்னது, இது என்ன பாக்ஸ், என்னது?
இது பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணி.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒயிட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து அரை கிலோ அரிசி அரை கிலோ கறி.
ஆ ஆ எழுநூறுபா.
இது வந்து ஏழ்நூறுபா. இது வந்து நாலு பேர் சாப்பிடலாம்.
நாலு பேர் சாப்பிடலாம்.
சரிங்களா?
ஆ ஆ நாலு முட்டை,
இதுக்கு கூட என்னன்னா உங்களுக்கு நாலு முட்டை, நூற்றி ஐம்பது கிராம் பிரெட் அல்வா, நூற்றி ஐம்பது கிராம் சில்லி, கத்திரிக்காய் கட்டா எல்லாமே அப்படியே உங்களுக்கு காம்போவாக வந்துடும்.
ம் ம் ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறி.
இது ம் ஆயிரத்தி இரநூறுபா.
இது வந்து ஆயிரத்தி இரநூறுபா. எட்டு பேர் சாப்பிடலாம்.
ம்
சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எட்டு முட்டை, உங்களுக்கு கால் கிலோ சில்லி, கால் கிலோ பிரெட் ஹல்வா, அதே மாதிரியே கத்திரிக்காய் கட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
எட்டு முட்டை. ஓகேங்கண்ணா. ஆ
நீங்கள் வந்து இது பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்ல.
வந்துடும். ம் ம்
முட்டையிலேருந்து பிரெட் ஹல்வா ஸ்வீட்ல இருந்து சில்லியில இருந்து கத்திரிக்காய் கட்டால இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகேங்கண்ணா. ஆ
நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்ல.
ம்
இது வாங்குனீங்கன்னா மட்டும் போதும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா. இப்போ எங்களால் கடைக்கு வந்து சாப்பிட முடியல.
ஆ
இப்போ நாங்கள் இருக்கிற இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் நீங்கள் டோர் டெலிவரி டெலிவரி அந்த மாதிரியே பண்ணிடுவீங்களா?
நாங்கள் பண்ணுறோம் டோர் டெலிவரி. ஆ டோர் டெலிவரியும் பண்ணிட்டு தான் இருக்கோம். டோர் டெலிவரியும் பண்ணுறோம்.
அது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் செப்பரேட் பண்ணுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் ரேடியஸ் வந்து free free door delivery தான்.
ஆ free delivery. ஆ
அதுக்கு மேலே போனீங்கன்னா அந்த பெட்ரோல் சார்ஜஸ் தான்.
பெட்ரோல் சார்ஜஸ் மட்டும்.
வேற வந்து எக்ஸ்ட்ரா அந்த டெலிவரி ஃபீஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, பெட்ரோல் சார்ஜஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இப்போ நம்ம லா லாங்கில் வரைக்கும் இப்போ டூ கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகிறோம்னு சொல்கிறீங்களா?
ஆ
இப்போ அதுக்குள்ளே ஹீட்டு குறைஞ்சிருமா குறையாதா?
அதுக்காக தான் இந்த கண்டெய்னர் பாக்ஸ். இந்த container Box பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் இருக்கும்.
okay okay okay. ஆ ஹீட் இருக்கும்.
சரிங்களா? நாங்கள் கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆ
எப்படியா இருந்தாலும் போய் கொண்டு போய் சேர்த்த உடனே சாப்பிட தான் போறீங்க.
ஆமாம் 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 இருக்கும்.
அது வரைக்கும் உங்களுக்கு இதுல இருக்கும். அதனால தான் வந்து என்னன்னா இப்போ நார்மல் கவர்ல போட்டு கொடுக்கறது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது பேக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து வந்து சூடுலாம் ஆறாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
சரி ஓகேண்ணா. இதை தவிர பிரியாணி தவிர நம்ம கடையில் வேற வேற என்ன பிரியாணிங்கண்ணா? இப்போ சிக்கன் பிரியாணி போயிட்டுருக்கு,
இப்போ வந்து சிக்கன் தம் பிரியாணி இப்போ போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்ல பார்த்தீங்கன்னா chicken mutton dum mutton biryani start பண்ண போறோம்.
mutton biryani, fish biryani.
Fish biryani start பண்ண போறோம். ஆமா, இப்போ புதுசா ஒன்று லான்ச் பண்ண போறோம்.
Okay okay ஆ ஆ இடியாப்பம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நார்மலா எல்லா இடத்துலையும் இடியாப்பம் கிடையாது. இந்த முட்டை இடியாப்பமும் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ம் முட்டை இடியாப்பம்.
ஆமா, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டிஷ் வந்து புதுசு புதுசாக ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆ
ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன எங்களால் எவ்வளோ புது புது டிஷ் இன்னோவேட்டிவாக பண்ண முடியுமோ நாங்கள் இன்னோவேட்டிவாக பண்ணி நல்ல டேஸ்ட்டோட நல்ல குவாலிட்டியோட கொடுப்போம்.
ம் ஆ ஓகே ஓகே.
அதுதான் எங்களோட மெயின் மோட்டோ. என்னன்னா நல்ல குவாலிட்டி, நல்ல டேஸ்ட்டு, பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஓகே.
சிக்கனில் பக்கெட் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காடையும் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகேங்கண்ணா. காடை காடை ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
காடை பக்கெட் பிரியாணி கொடுக்கலாம்னு ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களுது பேஜ் இருக்குது இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாய் வீட்டு ரம்ஜான் பிரியாணின்னு பேஜ் இருக்குது.
ம் ஆ பேஜ் ஆ
அது ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா நாங்கள் என்னென்ன அப்டேட்ஸ் இங்கே கொடுக்க போகிறோமோ எல்லாம் அதுலேயும் அப்டேட் பண்ணுவோம்.
அதுலேயே அப்டேட் பண்ணிடுறீங்க.
ஆமாம், என்னென்ன லான்ச் பண்ணுறோம், என்னென்ன புதுசாக ஆட் பண்ணுறோம் எல்லாமே அதில் அப்டேட் பண்ணுவோம்.
ஆ சரி, ஓகே வியூவர்ஸ், நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அது என்னன்னா நம்ம ஆ நோட் பண்ணிக்கோங்க.
பாய் வீட்டு ரம்ஜான் பிரியாணி
அதில் போனீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்னென்ன பண்ணுறாங்கிறது எல்லாவோட அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா அதில் வந்துடும்.
எல்லாமே உங்களுக்கு அப்டேட் அதில் வந்துட்டே இருக்கும்.
ஸோ நீங்கள் அதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டூ கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் டோர் டெலிவரி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே போனால் மட்டும்தான் பெட்ரோல் சார்ஜ் கேட்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட சூடு வந்து ஹீட் வந்து குறையாது, அப்படியே சூடாகவே இருக்கும். இப்போ நம்ம கடையில் வந்து பிரியாணி வாங்கிறீங்க, எப்படி இருக்கு? பரவாயில்லைங்களா? எப்படி இருக்கு டேஸ்ட்ல?
ஆ ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு?
ஆரம்பத்துல வந்துட்டு ஒன் பிளஸ் ஒன், அதாவது டூ பிளஸ் ஒன்னு கொடுத்தாங்க.
ஆ
அதுவும் நல்லா இருந்தது, காம்போ நல்லா இருந்தது.
ஆ ம்
இப்போ வந்து நாங்க பிரியாணியோட சேர்த்து எனக்கு பிரெட் அல்வான்றது ஒண்ணு ஸ்பெஷலா கொடுக்குறாங்க.
ஆ
இந்த கடையில மட்டும்தான் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு சங்ககிரியில இது பெஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம்.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
நல்லா இருக்கு. நாங்க எங்க பக்கத்துல தான் ஷோரூம்ல ஒர்க் பண்றோம்.
ஆ
ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
இப்போ எத்தனை வாட்டி நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்ருப்பீங்க கடையில்?
நாங்க இங்க ஷ- கடை ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க ரெகுலரா இங்க தான் நாங்க ரெகுலரா இங்க தான் ஆர்டர் பண்ணிருக்கோம்.
இப்போ பிரியாணி தவிர வேற ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா?
பிரியாணி தவிரனா பரோட்டா சாப்பிட்டுருக்கோம், ரைஸ் சாப்பிட்டுருக்கோம், சில்லி சாப்பிட்டுருக்கோம்.
ஆ ம் ஆ
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா எங்களுக்கு எங்களுக்கு ஷாப்புக்கு வந்து அவங்க டோர் டெலிவரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ள இது டோர் டெலிவரி அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க.
டோர் டெலிவரி.
அண்ணா இது வந்து சிக்கன் தம் பிரியாணி.
ஆ
உங்களுக்கு வந்து நாம் வந்து ஒரு பத்து பத்தரை மணி இப்போ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகேங்கண்ணா.
ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு பன் ஒரு பதினொன்று மேக்ஸிமம் பதினொன்றரை அந்த மாதிரி முடிஞ்சிடும்.
ஆ ம் ஆ
அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து நாம் சப்ளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆ இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்சல் பண்ணுறதுக்கு தனி சார்ஜிங்களாண்ணா இல்லை அதே நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா தான்.
இல்லை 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 எல்லாமே நூற்றி பத்து ரூபா தான். இந்த மாதிரி பார்சல் செஞ்சு அவங்களுக்கு இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸோட பார்த்தீங்கன்னா முட்டை இந்த மாதிரி இந்த மாதிரி முட்டை வச்சு அவங்களுக்கு நீட்டாக, அதாவது பார்த்தீங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி
ஆ என்னென்ன? ஆ ஆ ஆ இதில் வேற என்னென்ன எக்ஸஸா? இந்த பிரெட் அல்வா, முட்டை, பிரியாணி.
உங்களுக்கு வந்து முட்டை பிரியாணி இது இதோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்சலும் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கவரில் போட்டு கத்திரிக்காய் கட்டா, பிரெட் ஹல்வா, அப்புறம் தயிர் பச்சடி எல்லாமே சேர்த்தி தான் ஒன் டென் நூற்றி பத்து ரூபா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன் டென்னு நூற்றி பத்து ரூபா.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இது பிரியாணி தவிர நம்ம கடையில் வேற என்னென்ன ஸ்பெஷலு?
நான் பிரியாணி தவிர நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பரோட்டா இருக்குது. பரோட்டால எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆ பரோட்டா எல்லா வெரைட்டியும்.
அதாவது பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா, லாப்பா, சிக்கன் லாப்பா, அப்புறமா பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ பன் பரோட்டா. ஆ ஆ ஆ ஆ
எக் ரைஸு, சிக்கன் ரைஸு, காளான் ரைஸு, கோபி ரைஸு, அதே மாதிரி noodles, chicken noodles, egg noodles எல்லாமே இருக்குது.
ஓகேங்கண்ணா. என்ன இப்போ நீங்கள் அதை இப்போ ஆர்டர்லாம் கொடுக்குறாங்களா அந்த மாதிரினாலும் பண்ணிப்பீங்களா?
எல்லாமே பண்ணுறோங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஒரு ஒன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்தியம் காலேஜ்லேருந்து பசங்க வந்திருந்தாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று வந்தது, அதுவும் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி ஆர்டர்ஸும் எடுக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், எல்லா விதமான ஆர்டர்ஸும் எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி தராங்களாமா? ஆனால் உங்களோட நம்பர் சொல்லிடுங்கண்ணா அவங்களுக்கு.
Nine seven eight nine zero five six two six nine இதுதான் நம்மளோட ஆர்டர்.
Nine seven சரி, நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட்டே இருக்கு?
இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ சங்ககிரி ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள, ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது.
ஆ
ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம கடை இருக்குது.
ஆட்டோ ஸ்டாண்டு கிட்ட பக்கத்தாலேயே வந்து நம்ம கடை இருக்கு.
ஆமாம்
ஸோ பார்த்தீங்கன்னா வியூஸ் பிரியாணி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா, அதுவும் தம் பிரியாணி. அதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேக்கானா, அது என்னது bread halwa.
ஆமாம், bread halwa, bread halwa sweet.
ஆ Bread halwa வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சங்கிலே வேற யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க பிரெட் அல்வா. எல்லாமே வெறும் பச்சடி குழம்பு அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம பாய் வீட்டு பிரியாணி கடையில மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். ஆனா இப்போ வந்து இப்போ பிரெட் அல்வான்னு சொன்னீங்களே, அது பிரியாணிக்கு மட்டும் தான் வந்துருவீங்களா இல்லை செப்பரேட்டா நமக்கு தனியா வேணும் அப்படின்னாலும்?
ஆமாம், இல்லை நீங்கள் இப்போ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக நாங்கள் ஒரு காம்போ பிரியாணி, முட்டை, கத்திரிக்காய் கட்டா, பிரெட் ஹல்வா, தயிர் பச்சடி எல்லாமே சேர்த்து ஒன் டென்னு.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
சரிங்களா? இப்போ இல்லை உங்களுக்கு பிரியாணி இப்போ நீங்கள் பிரெட் ஹல்வா சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சு, இது எங்களுக்கு செப்பரேட்டாக வேணும்னா கூட ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ்.
ஆ ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இப்போ நான் கண்டெய்னர் பாக்ஸ் கொடுத்தேன் இல்லைங்களா, அதே மாதிரியே கண்டெய்னர் பாக்ஸ் கொடுத்து நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆனால் இப்போ வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பக்கெட் பிரியாணி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ இப்போ எப்படிங்கிறத நான் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஆ பேக் பண்ணுறது. ஆ ஓகே ஓகே சார், என்னென்ன வைக்கிறீங்க
இது பார்த்தீங்கன்னா இப்போ
இதோட சைடிஷு அந்த மாதிரி?
அதுதான் சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லி, அப்புறம் ஸ்வீட் வந்து பிரெட் அல்வா கொடுத்துட்றோம், அப்புறம் கத்திரிக்காய் கட்டை கொடுக்குறோம், முட்டையும் வந்து நாலு முட்டை வைக்கிறோம்.
சில்லி. ஆ ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா லெக் பீஸ் ஒரு ரெண்டு லெக் பீஸு
ரெண்டு லெக் பீஸ். முட்டை நாலு முட்டைங்களாண்ணா?
ஆ இந்த மாதிரி வந்து வச்சு,
முட்டை இதுலேயே வச்சிருவீங்களாண்ணா இல்லை அதுக்கு செப்பரேட்டாக வேறு?
ஆமாம் முட்டையும் இதுலேயே வச்சுருவோம். இப்படி வந்துருங்க.
ஸோ இதுலேயே எல்லாமே வச்சு அப்படியே பேக் பண்ணி.
எல்லாமே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பேக்கேஜ்.
ம்
உங்களுக்கு முட்டை, அப்புறம் லெக் பீஸ் ரெண்டு, அப்புறம் இது வந்து அரை கிலோ அரிசி அரை கிலோ கறி இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேக் பண்ணிடுவோம்.
இது எத்தனை கேஜிங்கண்ணா அது? ஆ டோட்டலாக ஒன் கேஜி.
சரிங்களா? இந்த மாதிரி பேக் பண்ணி நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
இது மொத்தம் நாலு பேர் சாப்பிட்லாம்.
இது இப்போ முட்டையோடு சேர்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பிரெட் ஹல்வா, கத்திரிக்காய் கட்டா, தயிர் பச்சடி, சில்லி எல்லாமே இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸோட உங்களுக்கு வந்து வந்துடும்.
சேர்த்தி. ம் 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 ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த பிரியாணி பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த பிரியாணி எவ்வளோ எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து என்னென்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா பிரியாணி, ஸோ ஒரு லெக் பீஸு, முட்டை, இது என்ன தயிர் பச்சடி, இது வந்து கத்திரிக்காய் கூட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அது போக ஸ்பெஷலான பன் பிரெட் அல்வா வச்சுருக்காங்க. ஸோ இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். So bun bread halwa அவங்க சொன்ன மாதிரியே வந்து டேஸ்ட் அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக வேணும்னாலும் நீங்கள் நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணீங்கன்னா போதும், நூறு கிராம் வந்து பிரெட் அல்வா வந்து கொடுக்க கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ ஆன்லைன்னா சும்மா கால் கால் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து வந்து வீட்டுக்கே வர வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக வந்து பக்கெட் பிரியாணி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பக்கெட் பிரியாணி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வரும். ப்ளஸ் இதோட ஒரு சில்லி ஐம்பது கிராம் சில்லி வந்து எக்ஸ்ட்ரா தருவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். ஸோ ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தம் பிரியாணின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா சூடாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வாங்க, அப்படி தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். தொட்ட உடனே நல்லா இதாக வருது பாருங்க, லெக் பீஸு. ஸோ நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, காரம்லேருந்து எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களே கூட்டிகிட்டு வரலாம், அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ நீட்டாகவும் இருக்குது கடை. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ ஆட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள பாய் வீட்டு தம்ஜான் கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கடை தான் இது வந்து தம் பிரியாணி. இது மட்டும் இல்லாமல் இன்னும் மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, அப்புறம் இன்னொரு ஏதோ ஃபிஷ் பிரியாணி, ஸோ இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க அடுத்தடுத்து. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆர்டரும் பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கமாக ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்தியம் காலேஜில் வந்து இது மாதிரி பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் போய் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களோட வந்து சாப்பிடலாம். குழந்தைங்களும் நல்லா ஃபுல்லாக சாப்பிடலாம். ஏன்னா இதில் வந்து காரம் இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறோம். ஸோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குட்டி ஸ்டோரி மற்றும் டீம்ஸ். பாய்.